Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த மா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா முப்பத்தி ஓராம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
மூணாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பம் ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து பன்னெண்டாம் தேதி வருது. முப்பத்தி ஓராம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி. இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசி. இந்த ரிஷப ராசிக்கு உடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்காக, உங்களுடைய ராசிக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன். இப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு நல்ல உழைப்பாளியா இருப்பாங்க. உழைப்பின் மூலம் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு நேயர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா காளை மாடு ஏறுது. அப்ப அந்த பொறுத்தளவுக்கு அந்த மாடு உழைப்பு அப்படிங்கிறது மாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அந்த உழைப்புக்கு நிகரான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள் உழைப்பு மூலியமா அனைவரையும் கவரக்கூடிய ஒரு நண்பர்கள். தன் குடும்பத்துக்காக வந்து அயராது உழைத்து பாடுபாட்டு பாடுபட்டு ஒரு குடும்பத்தை முன்னேற்றத்துக்கான ஒரு வழியை வகுக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். சுயநலம்ங்கிறது அவ்வளவா இருக்காது. நல்ல ஒரு பொது நலத்துக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு நண்பர்களா இருப்பாங்க. அது மூலியமாகவும் ஒரு வெற்றி வாய்ப்பை தேடக்கூடிய ஒரு நபர்களாகவுமே இருப்பாங்க அவங்க. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு இந்த அக்டோபர் மாதமானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கரி நாட்கள்லாம் வருது. அதாவது பத்தாம் தேதியும் இருபத்தி நாலாம் தேதியும் வியாழக்கிழமை ரெண்டு நாளுமே அன்னைக்கு வந்து அஷ்டமி. பதினொன்னு இருபத்தி அஞ்சு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவமி. இது அதாவது பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை, இருபதாம் தேதி சனிக்கிழமை தசமி திதி வருது. அது வந்து ரொம்ப கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். கரிநாள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரெண்டாம் தேதி புதன்கிழமை, பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, மூணு நாட்களும் கரி நாட்களா வருது இந்த மாசத்துல. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மாத பலனாகப்பட்டது இந்த பனிரெண்டு ராசிகள்லையும் இப்ப இந்த ரிஷப ராசி பார்க்கிறோம். ரிஷப ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, குரு பகவான், ஆஹ் சனி பகவான் எல்லாம் என்ன பலனை கொடுப்பாங்களோ அதே பலனை திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு கொடுக்கக்கூடிய ஒரு லாபம், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் எது? சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன், இது எல்லாமே மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள். செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள், ஆனா அதை மாதத்துல நம்ம சொல்ல முடியாது, மாசத்துல அதை ஒரு ஒன்றரை மாசம் தானே அந்த நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்த மாதக்கோள்களானது ஒரு ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மாசத்திலேயே அந்த ஒரு திடீர் அதிர்ஷ்டம் யோகம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுதான் கோச்சாரம். அப்ப இந்த கோச்சார பலன்ல இந்த கிரகங்கள் நமக்கு நல்ல நிலையில வருது அப்படின்னா ஒரு நன்மையை செய்யறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு இந்த ஒன்னாம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரமாகிறாரு. ஏற்கனவே சனி பகவான் வந்து உங்களுக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல வக்ரமாகி இருக்காரு. அப்ப இரண்டு கிரகங்கள் வக்ரமாகுது அப்படின்னா அந்த கோச்சாரம், இப்ப சொன்னோம்ல, அந்த கோச்சாரமே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும். குருவை குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப குருவானவரே கெட்டு போயிட்டார் அப்படின்னா அவர் தேவ குரு. அந்த தேவர்களுக்கெல்லாம் குரு பகவான் அவர் வக்ரமாகக்கூடிய ஒரு காலம் அது வந்து கோச்சாரமே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில ஜென்ம குருவா இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், ஆழ்மன எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், கேது எல்லாம் இருக்கிறதுனால கேதுவுடைய பிடிக்கல எல்லாம் போகுது. கேது கேதும் சூரியனும், சூரியனை மறைக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா கேது பகவான் இருந்தாலும் ஒரு நிதானமான செயல் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தர வாய்ப்பு உண்டு. இது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்குமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலனாகப்பட்டது பொது பலன் மட்டுமே. இந்த பொதுவான பலன் வந்து ஒரு ஜனன ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே அமைஞ்சிருக்கோ அதுதான் விதி ஜாதகம். அதாவது விதி, மதி, கதின்னு சொல்லுவோம். நடக்கக்கூடிய தசாபுத்திகள், நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், அதுதான் அவங்களை முன்னெடுத்தி கொண்டு போகணும். உங்களுடைய விதி ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில இருந்து, லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்து, ராசியோ ராசிநாதனோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் உங்களை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாத, அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பார்.
அதே லக்னமோ லக்னாதிபதியோ கெட்டு போய் ராசிநாதனோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலனா தெரியவே தெரியாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கரிநாட்கள் இருந்தாலும் சரி, இந்த உள்ள பண்டிகைகள் எல்லாமே இருந்தாலும் சரி, நல்ல நேரம் அப்படிங்கிறது கம்மியாக தான் நமக்கு தெரியும். ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் தான் மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுதுன்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் நூறு பர்சன்ட் பவர். ஆனா ஒரு கிரகம் வந்து உச்ச பலம் பெறுதுன்னா இருநூறு மடங்கு பலனை தரணும். ரிஷபராசியில உச்சம் பெறக்கூடிய சந்திரன், ரிஷபராசி அப்படின்னாலே சந்திரன் அங்கேதான் இருப்பார். அந்த ரிஷபராசிக்கு சந்திரன் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு இடம் தான் ரிஷபராசி. அப்ப சந்திரனால வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டாகும். உணவு சம்பந்தமான, தொழில் சம்பந்தமான இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்லதா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், கல்யாணத்துக்கு உண்டான கிரகம், திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு கிரகம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் நடக்கும். வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போகக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே வெளியூருக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சு போறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். அதையும் தாண்டின விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான். பத உங்களுக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. ஆனா ஒன்பதாம் இடமான லாபஸ்தானத்தையும் குரு பகவான் இப்ப பாக்குறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துக்கு உண்டான தன்மை உண்டு. இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அப்பாவினுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள், காதல் திருமணங்கள் நிறைவேறுறது. அதையும் தாண்டி ஆஹ் ஒன்பது அப்படிங்கிறது அப்பா ஸ்தானம்னால அப்பாவோட உடல்நிலைகள் சரி பண்றது, இது எல்லாமே கொஞ்சம் மாற்றங்கள் உருவாகும். வெளியில குடுக்கல் வாங்கல், அப்பா வழி சொத்துக்கள் மூலமா நீங்க வெளியில குடுக்கல் வாங்கல் வச்சு வச்சிருந்தாலும் சரி, அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வழிவாய்ப்புகள் இந்த மாசம் உண்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்கும் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன் மட்டுமே. இது அர்த்தமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். அதாவது ஜோதிடம் என்பது நம் முன்னோர்கள் சித்தர்கள் நமக்கு காட்டிய நல்ல ஒரு வழி. இந்த வழியை வந்து நம்ம கத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்றோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு பாக்கியஸ்தானம். அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய வார்த்தையில் வரக்கூடிய, வாயில் வரக்கூடிய ஒரு வார்த்தைகள் நல்லதா இருக்கணும்.
உங்களுக்கு நல்லது நடக்குது, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு நடக்கணும். அந்த ஒரு வார்த்தை பலிதமாகணும். அது ஜோதிடர்களுடைய நன்மையில உண்டு. இப்ப குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலுல வந்து வக்ரமாகிறாரு. ஜோதிடர்கள், குருமார்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள் இந்த மாதிரி உள்ள ஒரு ஹை போஸ்ட்ல உள்ளவங்களுக்கு எல்லாமே மிக மிக ஒரு பாதிப்பான காலகட்டம்னு சொல்லலாம். குரு பகவான் வக்ரமாகக்கூடிய ஒரு காலத்துல ஒரு கோயில்ல பிரதிஷ்டை கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப குரு பகவான் நல்ல நிலையில இருக்கும்போது மட்டும்தான் பிரதிஷ்டை என்பதை செய்யணும், வைக்கணும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த ரிஷப ராசிக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் பார்வை இருப்பதனால, அதாவது அவருடைய பார்வை குரு பார்த்தால் கோடி நன்மை, அப்படி நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில ஜென்ம குருவா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் எல்லாத்தையுமே பார்க்கிறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் வந்து முற்றிலும் சுபக்கிரகம், முற்றிலும் சுபக்கிரகம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவகுரு, தேவர்களுக்கு எல்லாம் வந்து குரு பகவான், அதனால தேவகுரு. அசுரகுரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன். அப்புறம் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்பு கிரகம் தான். இருந்தாலுமே இந்த குரு ஜென்ம குருவா இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடமான கன்னிராசி, ஏழாம் இடமான விருச்சக ராசி, ஒன்பதாம் இடமான மகர ராசி இதெல்லாம் பார்க்கறதுனால நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் என்னென்ன பலனை கொடுக்குமோ அதே கட்டத்துல இந்த மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான மாத கோள்கள் அந்த பலனை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அது வருஷத்துலயா இருந்தாலும் சரி, மாசத்துலயா இருந்தாலும் சரி, அவங்க பயணம் செய்யக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வகையான பலனை கொடுத்துட்டு தான் போகணும். இல்லை அப்படின்னா ஒரு வழி நல்வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்த காட்டித்தான் போக முடியும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, வாஸ்து தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல பாக்குறதுக்கு உண்டான செட் ஆகாது. அதாவது நாலு, அஞ்சு, எட்டு, பதினொன்னு இந்த ரிஷபராசியில இருந்து உங்களுடைய மூன்றாம் இடம், உங்களுடைய ஐந்தாம் இடம், உங்களுடைய எட்டாம் இடம், உங்களுடைய பதினோராம் இடம், இது எல்லாமே பார்க்கக்கூடாத ஒரு விஷயம். இந்த ஒன்பது கிரகங்களுடைய கதிர்வீச்சுல பார்க்கக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா இது மட்டும்தான். ரிஷபராசிக்கு இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியில, இதுல கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம், மூணு பாதங்கள், கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் மூன்று பாதங்கள் உண்டு இதுல. இந்த மூன்று பாதங்களுமே இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்காக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் வேலையில், உத்தியோகத்தில், வெளியூர் செல்வதில், பணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சில குறைபாடுகள் நீங்கி நன்மை நடக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அமைப்பு கண்டிப்பாக வரும். அடுத்து வந்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி என்பது சந்திரனுடைய சுய நட்சத்திரம். இந்த சந்திரன் அப்படிங்கிறதுனால ரோஹிணி அப்படின்னா சந்திரன் அர்த்தம். இந்த சந்திரனுடைய சுய நட்சத்திரம் அவருடைய சொந்த சாரத்திலேயே நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ரோஹிணி நட்சத்திரம். இருபத்தேழு, அதாவது சந்திரனுக்கு இருபத்தேழு மனைவிகள் சொல்றாங்க. இந்த இருபத்தேழு மனைவிலையும் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு மனைவி அப்படின்னா ரோஹிணி. அதை இருபத்தி ஏழு மனைவிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரமா நமக்கு கொடுத்துருக்காங்க. நம் முன்னோர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாம் இருக்கட்டும், நம்மளுடைய மேல்ல பட்டு நமக்கு எப்படிப்பட்ட பிரதிபலிப்பை கொடுக்குது, இந்த கிரகத்தினுடைய பிரதிபலிப்பு கதிர்வீச்சுக்கள் நமக்கு நல்லதை கொடுக்கும், இந்த கதிர்வீச்சுக்கள் கெட்டதை கொடுக்கும்னு கண்டுபிடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நல்லா உள்ள கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நல்ல பார்வை நம்மளை பார்க்குது அப்படின்னா வாழ்க்கையில் ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதகத்துல கத்தி எடுத்துக்கிட்டு திரிகிறதும் செவ்வாய் தான். ஒரு இன்ஜினியர் சம்பந்தமா அந்த மாதிரி இருக்கிறதும் அவர் தான். அப்போ ஒரு செவ்வாயுடைய காரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து, ஒருவர் நல்ல நிலையில இருந்தா நல்லது நடக்கும், கெட்ட நிலையில இருந்தா கெட்டதே நடக்கும். அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வளர்க்கறது தான் அவருடைய வேலை. ஆனா இருக்கக்கூடிய இடம் தான் வெவ்வேறு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு அவருடைய பார்வை என்பது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வழிவாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.